தர்மாக்கியானே ச ஸ்மசானே ச ரோகிணாம் யா மதிர்பவேத் ச சர்வதைவ திஷ்டேத் சேத் கோனமுச்சேன பந்தனாத். ரொம்ப ரொம்ப ஆழ்ந்த கருத்துள்ள ஒரு ஸ்லோகம் இது, ஒரு ரிஷியால் எழுதப்பட்டது. தர்மாக்கியானம், தர்மாக்கியானம்னா வந்து தபஸ்வி, ரிஷி, முனி, யோகி உடைய உபன்யாசம். நம்ம போய் வந்து ஒரு யோகி கிட்ட பிரவச்சனம் கேட்குறோம், இல்லாட்டி ஒரு மிகச்சிறந்த தபஸ்வி கிட்ட போய் நம்ம பிரவச்சனம் கேட்கும்பொழுது தர்மத்தின் பிரவச்சனம், பிரம்ம வித்யாவுடைய பிரவச்சனம், அஷ்டாங்க யோகத்தை பற்றி பிரவச்சனம், நிறையா சீக்ரெட் சொல்கிறார் யோக வித்யாவிலேருந்து வேதத்திலிருந்து அவருடைய அனுபவத்தை வந்து பகிர்ந்துக்கிறாருன்னா அது வந்து நம்மளை ஒரு மாதிரி உள்ளுக்குள்ளேருந்து நம்மளை ஆட்டிடும். அதை கேட்ட உடனே நம்ம கேட்கும்பொழுது ரொம்ப ஜாஸ்தி நமக்கு வைராக்கியம் ஏற்படும். இது பேர் தான் தர்மாக்கியானம். ச ஸ்மசானே, ஸ்மசானம்னா வந்து தெரியும் உங்களுக்கு, பிணங்கள் எரிக்கப்படும் இடம், சுடுகாடு. சுடுகாட்டுக்கு போகிறோம், ரிலேஷன் இறந்துட்டாங்க, நம்ம அம்மா அப்பா தாத்தா பாட்டி சொந்தக்காரங்க யாரோ இறந்துட்டாங்க, ஸ்மசானம் போகிறோம். அங்கே போனால் வந்து பணத்தை பார்க்குறோம், நம்மளுடைய ரிலேட்டிவ் பணமும் எரியுது, மற்ற பணங்கள் எரியுது, நிறையா டெட் பாடிஸ் வருது. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நம்ம பார்க்கும்பொழுது நம்மளுடைய லைஃப் என்னடா லைஃப் இது அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணும். இவ்வளோ தான் லைஃபா, எவ்வளோ நல்லா இருந்தார் பாரு, திடீர்னு போயிட்டார், ஹார்ட் அட்டாக் வந்து போயிட்டார், அவர் என்னெல்லாம் பண்ணி வச்சுருக்காரு, வீடு கட்டியிருக்காரு, அது பண்ணியிருக்கு, எல்லாமே விட்டு போயிட்டாரு. ஸோ நம்மளும் இந்த மாதிரி தான் போகணும். நமக்கு அந்த உள்ளுக்குள்ள வைராக்கியம் ஏற்படும் சுடுகாட்டுக்கு போகும்பொழுது. ஸோ அதான் ரிஷி சொல்கிறாரு, சுடுகாட்டுக்கு போகும்பொழுது இல்லாட்டி ஒரு ரிஷியோடைய பிரவச்சனம் கேட்கும்பொழுது உன்னுடைய மனநிலைமை எப்படி இருக்குன்னு யோசிச்சுப்பாரு, அந்த வைராக்கியம் ஏற்படும் உனக்குள்ள. அதே மாதிரி ரோகிணாம் யாமதிர்பவேத், ரோகினா வந்து நோயுற்றவன், ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட்டான், ஐசியூவில் அட்மிட்டு, ஏதோ ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, ஏதோ உடம்பு வந்துருச்சு, சடனாக உடம்பு வந்துருச்சு, ஐசியூவில் அட்மிட்னு வச்சுக்கோங்களேன். அந்த சமயத்தில் அட்மிட் ஆன மனுஷனுக்கும் சரி, அவனுடைய சொந்தக்காரனுக்கும் சரி, அந்த இடத்துல அந்த சமயத்தில் ஐசியூவில் இருக்கும்பொழுது, சீரியஸாக இருக்கும்பொழுது அவங்களுக்குள்ள பயங்கர வைராக்கியம் இருக்கும். பயங்கரமாக இறைவனை உபாசிப்பாங்க, இறைவனுக்கிட்ட பயங்கரமாக வேண்டுவாங்க, நான் உனக்காக இது பண்ணுறேன், அது பண்ணுறேன், அது பண்ணுறேன், திருப்பதி வரேன், தலைமுடி கொடுக்குறேன், எடைக்கடை தங்கம் கொடுக்குறேன், வைரம் கொடுக்குறேன், வைடு எல்லாமே சொல்லுவாங்க. ரைட்டா? இது வந்து ரோகிணாம் யா மதிர்பவேத். இந்த சமயத்தில் இருக்கும் உன்னுடைய மத்தினா புத்தி, உன்னுடைய புத்தியோட ஸ்டேட்டஸ் வந்து ஒரு பிரவச்சனம் வியாக்கியானம் கேட்கும்பொழுது, உபன்யாசத்தில் போய் உட்காரும்பொழுது, சம்சானத்துக்கு போகும்பொழுது, ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகும்பொழுது உன்னுடைய மனநிலைமை ரொம்ப ஒரு அதிக வைராக்கிய ஸ்டேஜில் இருக்கு பாரு. அந்த மாதிரி சப்போஸ் சர்வதைவ திஷ்டேத், சப்போஸ் சேத், சப்போஸ் இதே மனநிலைமை உனக்கு வாழ்க்கை முழுக்க அமைஞ்சிருத்துனா கோணமுச்சேன பந்தனாத், யாரு தான் பந்தத்திலேருந்து வெளில வர மாட்டாங்க. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களும் அதே சுச்சுவேஷனில் இருந்தாங்கன்னா, நான் சொல்கிற பாயிண்ட்டு ஃபாரினர்ஸ்க்கும் அமையும்.
ஃபாரினர்ஸ் பார்த்தீங்கன்னா இறந்துட்டாங்கன்னா அந்த ஃபாரினர்ஸ் போய் பாருங்கள், அங்கே அவங்களும் அதே மாதிரி தான் இருப்பாங்க. அந்த சுடுகாட்டில் அந்த புதைக்கிற இடத்துல அவங்களும் ரொம்ப ஓ எல்லாமே போயிடுச்சு, ரொம்ப சிம்பிள் லைஃபு, இல்லை நானும் ஒரு நாள் போகணும் அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருப்பாங்க. ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகும்போது அவங்களும் அல்லா ஜீசஸ்ன்னு தான் வேண்டுவாங்க. ஸோ சேம் மனநிலைமை அதான் இங்கே சொல்கிறாரு. இந்த மாதிரி சர்வ தெய்வ திஷ்டத், இந்த மாதிரி உன்னுடைய மனநிலைமை திஷ்டத்துனா ஸ்டடியாக இதே மனநிலைமை இருந்தால் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனுஷனும் பந்தத்திலிருந்து வெளில வந்துடுவான். ஆனால் என்ன ரியாலிட்டி என்ன, நான் இங்கிலீஷ் வீடியோவிலும் சொல்லியிருந்தேன், குருநாதர், நான் வந்து குருநாதர்கிட்ட போகும்பொழுது அந்த ஒரு வாரம் குருநாதர் ஆசிரமத்தில் இருக்கிற ஒரு வாரம் வந்து என்ன டே கூட தெரியாது. இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமையா ஞாயிற்றுக்கிழமையா சனிக்கிழமையா திங்கக்கிழமையான்னு கூட தெரியாது. அந்த இடத்துல போனால் அப்படி ஒரு பிரம்மத்தின் எனர்ஜி அந்த இடத்துல போனால் எல்லாத்தையும் மறந்துடுவோம். அவர் பிரவச்சனம் கேட்கும்பொழுது அப்படியே பயங்கரமாக உள்ளுக்குள்ள வைராக்கியம் வரும். ஆஹா, இந்த மாதிரி தான் நான் தவம் செய்யணும், பாரு குருநாதர் எவ்வளோ தவம் செஞ்சுருக்காரு, நானும் தவம் செய்வேன், இதெல்லாம் மனசுக்குள்ளே இருக்கும் வைராக்கியம். ஆசிரமத்தை விட்டு வெளில வந்த உடனே என்ன நடக்கும், வீட்டுக்கிட்ட போக போக, ஆசிரமத்துலேருந்து தூரம் போக போக வீட்டுக்கிட்ட சென்னை ரீச் பண்ணுறோம், இமாச்சல்லேருந்து சென்னையோ பெங்களூரு ரீச் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். ஒன் டே ஃப்ளைட்டில் வரோம், இல்லாட்டி ட்ரெயினில் வரோம், 2 days train journey, 3 days train ஜேர்னியில் வரும்பொழுது தூரம் வர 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 அந்த நம்ம சிந்தனை எல்லாமே மாறிடும். ஒரே செகண்டில் அந்த வெளில வந்த உடனே நம்மளுடைய ஆன்மீக சிந்தனை வந்து பௌத்திக சிந்தனையாக மாறிடும். சண்டை போடுவோம் வெளில வந்தோடனே ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்கு, எனக்கு நிறைய தடவை நடந்திருக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ். வெளில வருவேன் ஆசிரமத்தை விட்டு என் ஒய்ஃபோட சண்டை போடுவேன், கத்துவேன், ஏதாவது பண்ணுவேன். இந்த மாதிரி நிறைய தடவை நடந்திருக்கு, நிறைய வருஷங்கள் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் ஒரு கொஞ்ச நாளாக கொஞ்சம் வருஷங்களாக அந்த மாதிரி நடக்கலை. பட் இதுக்கு முன்னாடி இருந்த விஷயம் சொல்கிறேன். ரொம்ப இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். ஆச்சாரியர்கிட்ட போயிட்டு வரும்பொழுது வெளில வந்த பிறகு அது எல்லாமே போயிடும். ஏன்னா அந்த மனநிலைமையை வந்து நம்ம ஸ்டடியாக பண்ண முடியல. ஏன்னா தவம் செய்யணும். ஒரு விஷயத்தை நம்ம கேட்குறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நானே எவ்வளோ வீடியோஸ் போட்டிருக்கேன், எவ்வளோ வீடியோஸில் நிறையா விஷயங்கள், என்னுடைய விஷயங்கள் இல்லை எதுவுமே, என்னுடைய குருநாதர் சொல்லி கொடுத்தது, மற்ற குருநாதர்கள், மற்ற ஆச்சாரியர்கள், மகரிஷி தயானந்தர் சொன்னது விஷயத்தை நான் சொல்லியிருக்கேன். ஆனால் அதை கேட்கும்போது உங்களுக்கு இருக்கிற அந்த வைராக்கியம் கேட்ட பிறகு 1 day 2 day 3 டேஸில் அந்த வீடியோ மறந்துடுவீங்க. அதுக்கப்புறம் திருப்பி அந்த வீடியோ பார்க்குறதுக்கும் மனசு வராது. ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது நல்லாயிருக்கும், அதுக்கப்புறம் நம்ம போய் அதை பார்க்க மாட்டோம். பட் ஒரே ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, நான் எந்த வீடியோலேருந்து ஒரு விஷயம் கற்றுண்டாலும் அந்த வீடியோவை திருப்பி திருப்பி பார்ப்பேன். குறைஞ்சபட்சம் ஃபஸ்ட்டு 1 or 2 days 2 times கேட்பேன், அப்புறம் 3-4 டேஸ் கழித்து ஒரு தடவை கேட்பேன், அப்புறம் 1 வீக் கழித்து ஒரு தடவை கேட்பேன், அப்புறம் 1 மந்த் கழித்து திருப்பி கேட்பேன். இந்த மாதிரி பண்ணும்பொழுது நமக்கு மெமரி பவரில் வந்து அசக்கிருத்தோ ஆவிருத்தி உபதேசாத். சக்ருத்துனா ஒரு முறை, அசக்கிருத்துனா பல முறை, ஆவிருத்தினா திருப்பி திருப்பி பல முறை திருப்பி திருப்பி ரிவைஸ் பண்ணணும். அப்போ தான் அந்த ஞானம் மனசில் நிற்கும். ஸோ இந்த வைராக்கியத்துக்கான விஷயங்கள் வந்து திருப்பி திருப்பி அதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். நான் வந்து அடிக்கடி சொல்லுவேன், உங்களுக்கு வந்து பொழுது போகணுன்னா, பொழுது போகணும் இல்லை, பொழுது போகல, போர் அடிக்குது, வீட்டில் உட்காந்துருக்கீங்கன்னா வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரத்தில் சுடுகாடு இருந்தால் போயிட்டு வாங்க. ஒரு தடவை சும்மா போயிட்டு சுடுகாட்டில் அந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு வாங்க. உங்களுடைய வைராக்கியம் இன்னும் அப்படியே ஸ்டடியாக இருக்கும். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். சுடுகாட்டுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய, நான்லாம் முன்னாடி திருவான்மியூரில் இருந்தேன், இந்த சென்னையில் சின்ன சின்ன பையனில் இருந்து இருக்கும்போது அங்கே தான் இருந்தேன். அடிக்கடி அந்த பாம்பன் சுவாமி அந்த இடத்துல பெசன்ட் நகர் ஏரியாவில் பாம்பன் சுவாமி கோயில்னு ஒன்று இருக்கும். அந்த கோயில் பக்கத்தில் போனீங்கனாலே அப்படியே அமைதியாக இருக்கும். அதுக்கு பக்கத்தில் கொஞ்சம் தூரத்தில் சம்சானம் இருக்கும் பெசன்ட் நகரில். ஸோ அந்த இடத்துக்குலாம் நான் போயிட்டு வருவேன். சும்மா தனியாக சைக்கிளில் போயிட்டு அந்த போய் பார்த்துட்டு வருவேன். இது வந்து நான் சின்ன வயசில் வைராக்கியவான்லாம் சொல்லலை, பட் அந்த மனநிலைமை இருந்து சின்ன வயசுலேருந்தே ஹோமம் பண்ணுற இடத்துக்கு போனாலே எனக்கு வந்து ஹோமம் நான் இதெல்லாம் பண்ணியிருக்கேனோ அப்படிங்கிற மாதிரி என் மனசுக்குள்ளே வரும். மேபி பூர்வ ஜென்மத்தில் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ எதுக்காக சொல்கிறேன்னா, வைராக்கியம் இல்லாட்டி வைராக்கியம் வந்து உடனே உடஞ்சிரும். வீட்டுக்குள்ளே வந்த உடனே நம்ம வந்து காமத்தில் குரோதத்தில் ஈடுபட்டு நம்மளுடைய வைராக்கியம் சுக்குநூறாக ஆகிடும். அதான் ரிஷி சொல்கிறாரு, கோணமுச்சேன பந்தனாத். இந்த மாதிரி சர்வதெய்வ திஷ்டத்தை, இந்த மாதிரி உன்னுடைய மனசு வந்து எப்பொழுதுமே வைராக்கியத்தில் இருந்தால் நீ மோட்சம் அடையாமல் இருக்கவே முடியாது. 100% நீ மோட்சம் அடைஞ்சிருவ. ஆனால் ரிவைஸ் பண்ணாதனால, திருப்பி திருப்பி அந்த விஷயத்தை பற்றி நம்ம யோசிக்காதனால நம்ம எப்பொழுதுமே இதே சக்கரத்தில் மாட்டின்னு இருக்கோம். அதான் ரிஷி சொல்கிறார். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட், கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அப்புறம் குருநாதர் சொன்ன சில விஷயங்கள் வந்து குருநாதர் சொன்னார், வேதத்திற்கு நம்ம வந்து நமக்கு நம்மளுடைய சரீரத்திற்கு ரொம்ப ஜாஸ்தி இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம், நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். ஆனால் நம்ம வந்து வேதத்திற்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதே இல்லை. ஆனால் பழைய காலத்தில் இருந்த ரிஷி முனிகள் வந்து தன்னுடைய சரீரத்தை விட, தன்னுடைய பசி தாகத்தை விட அதிகமான இம்பார்ட்டன்ஸ் வேத அத்தியனம் யாகத்திற்கு கொடுத்தனர். எதுக்காக சொல்கிறேன்னா, இன்றைக்கி எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இன்றைக்கி யாகம் நடந்தது, குருநாதர் எங்கேயோ ஜம்முவில் அவருடைய சிஷ்யருடைய வீட்டுக்கு போயிருக்காரு. இன்றைக்கி யாகம் நடந்தது. நான் கேட்கல இன்னி யாகம், அது ஸ்டார்ட் ஆகிற டைம் பார்த்தேன், எண்ட் ஆகிற டைம் பார்த்தேன். ஸ்டார்ட் ஆனது starting to ending 4.5 hours, 4 hour 35 minutes குருநாதர் வந்து இன்றைக்கி பிரவச்சனம் பண்ணியிருக்கார். 4 hour 35 minutes. குருநாதரோட வயசு என்ன? 86 years. Can you imagine? நான் 86 வயசில், குருநாதர் அடிக்கடி சொல்லுவார், 86 வயசில் யாராலையும் பாட முடியாது. நான் பாடுறதுக்கான ஒரே காரணம் வந்து நான் மெயின்டைன் பண்ண பிரம்மச்சாரியம், கிரகஸ்தில் இருந்தும் பிரம்மச்சாரியத்தை மெயின்டைன் பண்ணி, அதுக்கப்புறம் என்னுடைய தவம், என்னுடைய யோகாபியாசம், இறைவன் எனக்கு கொடுத்துருக்கிற சக்தினால குருநாதர் வந்து நடக்கக்கூட முடியாது, கை பிடிச்சிருந்து நடப்பார். ஆனால் 4.5 hours உட்காந்து பிரவச்சனம் பண்ணுற அளவுக்கு அவருக்கு பவர் இருக்குது இன்னைக்கு சொல்கிறேன். ஸோ அதான் ஆதி காலத்தில் இருந்த ரிஷி முனிகள் மனிதர்கள்லாம் வந்து வேதத்திற்கு இம்பார்ட்டன்ஸ் ஜாஸ்தி கொடுத்தனர், தன்னுடைய உடலுக்கு தன்னுடைய சரீரத்திற்கு இம்பார்ட்டன்ஸ் கம்மி கொடுத்தனர். ஸோ அதான் குருநாதர் சொன்னார், யாகத்திற்கு ஒரு சன்மானம் நீ வந்து இவ்வளோதான் யாகத்திற்கு தட்சிணைன்னு நீ வந்து எடை போட முடியாது, கணக்கு போட முடியாது. எவ்வளோ ரூபா கொடுத்தாலும் ரூபாலாம் ஒரு பொருட்டே கிடையாது யாகத்திற்கு. அன்லிமிட்டெடு, அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம், அன்லிமிட்டெடு this one. So அதான் குருநாதர் இந்த பாயிண்ட் சொல்லும்போது, யார் வந்து பிரம்மச்சாரியத்தை சின்ன வயசுலேருந்தே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்களுடைய முகத்தில் தனியாக ஒரு தேஜஸ் ஏற்படும். குருநாதர் பிரம்மச்சாரியத்தையும் தவத்தையும் செஞ்ச மனுஷங்களுடைய லைஃப்பை பார்த்தீங்கன்னா அவங்கள பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இவர் தபஸ்வி, மூஞ்சில தேஜஸ் இருக்கும், உடம்பு வந்து ஜோதிமயமாக இருக்கும். ஸோ பிரம்மச்சாரியம் ரொம்ப இம்பார்ட்டண்ட். இந்த பாயிண்ட் நான் இன்றைக்கி ரியலைஸ் பண்ணேன். எங்கள் குருநாதர் இவ்வளோ நாள் ரொம்ப நாளாக 2 hours 2.5 hours யாகம் பண்ணுவார். இன்றைக்கி 4 hour 35 minutes. நான் ஃபுல்லாக கேட்க முடியல, ஏன்னா மீட்டிங்ஸ் இருந்தது. ஸோ அதனால் நடு நடுவில் ஆன் பண்ணி பார்த்தேன். பஜன் பாடியிருந்தார். இந்த வயசில் பஜன் ஸ்ருதியோட பாடுறாரு, அந்த லயத்தோட ஸ்வரத்தோட. இந்த வயசில் 86 இயர்ஸில் பஜன் பாடி அப்புறம் வேத மந்திரம் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. அதான் யோசிச்சிருந்தேன். அப்போ இந்த பாயிண்ட் ஞாபகம் வந்து, பிரம்மச்சாரியத்தினால தான் இந்த மாதிரி முடியுது. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். குருநாதர் சொல்லுவார், அவருடைய லைஃப்பில் அவர் சின்ன நடு 35-40 இயர்ஸ் இருக்கும்பொழுதெல்லாம் சொல்லுவார், என்னை வந்து நிறைய பேர் என்னை வந்து கொலை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணாங்க, பட் அவங்க கொடுத்த விஷம் வந்து எப்படி மகரிஷி தயானந்தர் வெளில எடுத்தாரோ அந்த மாதிரி நானும் வெளில எடுத்துட்டேன். அதற்கான முக்கியமான காரணம் வந்து யோக சித்தி கிடையாது. யோக சித்தி ஒரு காரணம், ஆனால் யோக சித்தி வந்து எப்போ ஒர்க் ஆகும்னா உடம்புல பிரம்மச்சாரிய சக்தி இருந்தால் தான் அப்படின்னு சொல்லுவார். ஸோ இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அப்புறம் குருநாதர் வந்து இந்த சாமவேதத்துலேயும் வரும் இந்த மந்திரம், ரிக்வேதத்துலேயும் வரும். அகம் அன்னம் அதந்தம், அகம் அன்னம் அதந்தம். இறைவன் சொல்கிறார் வேதத்தில், அந்த அன்னம் பேசுகிற மாதிரி வராரு, அலங்காரமான பாஷையில் வரும். நான் வந்து அன்னம் பேசுகிறேன். அன்னம்னா சாப்பாடு, உணவு சொல்கிறது. என்ன சொல்கிறது? அகம் அன்னம் அதந்தம், நான் வந்து அன்னம், என்னை வந்து யார் வந்து தானம் செய்கின்றனரோ அவர்களுக்கு நான் வந்து அவர்களை நான் காப்பேன். இறைவன் சொல்றாரு அன்னத்தின் மூலமாக அன்னதானம் பண்ணு, குருநாதருக்கு அன்னதானம் பண்ணு, குருநாதருக்கு தனதானம் பண்ணு, குருநாதருக்கு இந்த மாதிரி அவர் போடுற துணியை வந்து தானம் பண்ணு, அவர் இருக்கிறதுக்கு இடம் தானம் பண்ணு, இப்போ கௌதானம் பண்ணு. இது எல்லா தானமும் மிகச்சிறந்த தானம் அன்னதானம். நம்ம குருநாதருக்கு என்ன கொடுக்க முடியும்? மேக்ஸிமம் அன்னதானம். குருநாதர் நமக்கு என்ன வாபஸ் கொடுப்பாரு? அவர் நமக்கு வித்யா தானம் கொடுப்பார். ஸோ அகம் அன்னம் அதந்தம். அதே மாதிரி பசியோட யாராவது ரோட்டில் இருக்காங்கன்னா அன்னம் கொடுங்க, பணம் கொடுக்காதீங்க. பணம் கொடுத்தீங்கன்னா அவன் பீடி குடிப்பான், பணம் கொடுத்தீங்கன்னா அவன் சாராயம் அடிப்பான்.
அன்னம் கொடுங்க, அது நல்ல தானம். அவன் வயிறார சாப்பிட்டு அவனால் அதை ஒன்றும் பண்ண முடியாது, தூக்கியும் போட மாட்டான், கண்டிப்பாக சாப்பிடுவான். ஸோ அது உங்களுக்கு அந்த ஆசீர்வாதம் இறைவன் கொடுப்பாரு, அன்னதானம். அதே யோ மாம் ததாதி தா அவதஹ, யார் என்னை தானம் செய்கின்றாரோ அவரை நான் ரட்சித்து காக்கிறேன். ஆன் the other hand, யார் வந்து என்னை தானம் செய்யவில்லையோ அன்னமே அவரை சாப்பிட்ரும். யார் வந்து நான் தனியாக செல்ஃபிஷாக சாப்பிட்றானோ அவனை அந்த அன்னம் சாப்பிட்ரும். தானம் செய்கிறவனை அன்னம் வந்து காப்பாற்றும் அப்படிங்கிற மாதிரி ரிக்வேத மந்திரம். ஸோ அதனால் குருநாதர் சொல்லுவார் அடிக்கடி, ரிக்வேதத்தில் ஒரு மந்திரத்தில் வரும், யார் வந்து தானம் செய்கின்றனரோ, இறைவன் சொல்கிறார் ரிக்வேதத்தில், நான் இங்கே சர்வவியாபகன் இறைவன், பட் இருந்தாலும் நான் எந்த இடத்துல இருக்கேனோ எனக்கு நிகரான இடத்துல அந்த தானம் செய்கிற நபருடைய ஆசனம் வந்து எனக்கு நிகராக நான் பண்ணிடுவேன். அந்த அளவுக்கு நான் இறைவன் சொல்கிறார், அந்த அளவுக்கு தானிக்கு நான் வந்து ஆசீர்வாதம் கொடுக்குறேன் அப்படின்னு இறைவன் சொல்கிறார். ஸோ அதனால் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ஏழைகளுக்கு தானம் செய்யணும், இல்லாதவர்களுக்கு தானம் செய்யணும், முக்கியமாக ஆச்சாரியர்களுக்கு தானம் செய்யணும். இல்லாதவர்களுக்கு தானம் செய்ய முடியலனாலும் that's a different case. ஆனால் ஆச்சாரியர்கள், தபஸ்விகள், ரிஷிகள், முனிகள், இங்கே இவங்க எங்கே இருந்தாலும் நம்ம தேடி போய் தானம் செய்யறதுக்கு முயற்சி பண்ணணும். ஏன்னா நம்ம தானம் செஞ்சாதான் நம்மளுடைய பாவனை வந்து சமர்ப்பண பாவனையாக மாறும். நம்ம தானம் செய்யலைன்னா நம்ம சமர்ப்பண பாவனை வரவே வராது. நம்ம தானம் செய்யலைன்னா நமக்குள்ள அகங்கார பாவனை தான் வரும். ரொம்ப முக்கியம். அப்புறம் வந்து அதை யாகத்துடைய டெஃபினிஷன்லேயே வரும், ரிஷி எழுதியிருப்பார், தேவ பூஜா சங்கதீகரணம் தானேஷு இதி யஜ்ஞா. யாகத்தின் ஒரு அங்கம் வந்து தானம். யாகம் பூர்த்தி எப்போ ஆகும்னா தானம் பண்ணால் தான் பூர்த்தி ஆகும் யாகம். ஸோ நம்ம வெறும்ன யாகம் செஞ்சால் பிரயோஜனம் இல்லை, தானம் செய்யணும். அன்னதானம் இல்லாட்டி தனதானம், என்ன முடியுதோ அது தானம் செய்யணும் குருநாதர்கிட்ட, தபஸ்வி கிட்ட. அப்புறம் அதர்வேத மந்திரம் எக்ஸ்பிளைன் பண்ணார். பெண்களை பற்றி வரக்கூடிய மந்திரம் ரொம்ப ரொம்ப அருமையான மந்திரம். இல்லை இறைவன் சொல்கிறாரு, ஒரு பெண் வந்து தேவி ஆக வேண்டும். தேவினா வேதத்தை அறிந்தவளாக ஆக வேண்டும் ஒரு பெண். அதே மாதிரி வந்து அந்த பெண் வந்து கோபத்தை குறைக்க வேண்டும், கோவப்படக்கூடாது. இறைவன் ஸ்பெசிஃபிக்காக ஆண்களுக்கும் சரி, பட் ஸ்பெசிஃபிக்காக வீட்டில் இருக்கிற மனைவிக்கு சொல்கிறார் இறைவன், நீ வந்து வீட்டில் இருக்க, நீ மனைவியாக இருக்க, குரோதப்படாத, புருஷன் மேலே கோவப்படாத, பசங்க மேலே கோவப்படாத, பொறுமை காத்து இருக்க வேண்டும். அதே மாதிரி அபசபதம்னா கெட்ட வார்த்தை பேசுறது. கெட்ட வார்த்தை நிறைய பேர் இன்றைக்கி பேசுகிறாங்க, லேடிஸே பேசுகிறாங்க கெட்ட வார்த்தை. நான் சொல்ல முடியாது வீடியோஸில், அந்த மாதிரி கெட்ட வார்த்தைலாம் பேசுகிறாங்க லேடிஸ். கிரகஸ்தாசிரமத்தில் இருக்கிற லேடிஸ்க்கு சொல்கிறேன். ஸோ இறைவன் சொல்கிறாரு, கெட்ட வார்த்தை பேசாத, அபசபதம் பேசாத.
அதே மாதிரி வந்து நீ வந்து வேதத்தை கேட்கின்ற நாரியாக மாற வேண்டும், தேவியாக மாற வேண்டும். எப்பொழுதும் நீ வந்து யாரையும் துன்பப்படுத்தக்கூடாது, ஹிம்சா பண்ணக்கூடாது, நான் வெஜிடேரியன் சமைக்கக்கூடாது, நான் வெஜிடேரியன் சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி கௌமாதா வீட்டில் வந்து பசுமாடு இருந்தால் அந்த பசுமாட்டுக்கு போய் சேவை பண்ணி பால் கறந்து அந்த பாலை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் இருக்கிற மற்றவங்களுக்கு அந்த பாலை வந்து நீ கொடுக்கணும், நீயும் பருக வேண்டும். உன்னுடைய இந்த மாதிரி நீ சேவை செஞ்சனா, இந்த மாதிரி நீ அபசபதம் பேசலைன்னா, இந்த மாதிரி நீ வந்து வேதத்தை கேட்பவளாக இருந்தால், இறைவனுடைய பக்தி யாகத்தின் மூலமாக செய்பவளாக இருந்தால் உனக்கு ரோகம் வராது, எந்த விதமான நோயும் வராது உனக்கு, இறைவன் சொல்றார். அதான் குருநாதர் சொன்னார், வேதத்தின் வார்த்தை ஒவ்வொரு வார்த்தையும் சத்திய வார்த்தை. இந்த மாதிரி நீ வாழ்க்கையை கடைபிடித்தா யாருக்கு தான் எந்த துன்பம் வரும்? யாருக்கும் வராது, குருநாதர் சொல்றாரு. அப்புறம் என்ன சொல்றாரு அந்த மந்திரத்தில் வருது, அந்த பெண் வந்து கிரகஸ்தாசிரமத்தில் இருக்கிற பெண் வந்து மனைவி வந்து தன்னுடைய இந்திரியங்களை கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும். இந்திரியங்களை கண்ட்ரோல் பண்ணுறதுனா காம உணர்ச்சியை கண்ட்ரோல் பண்ணுறது, அதிகமாக சாப்பிடக்கூடாது, அதிகமாக தூங்கக்கூடாது, அதிகமாக சோம்பேறித்தனம் படக்கூடாது, அதிகமாக கணவனுடன் சேருவதற்கு ஆசைப்படக்கூடாது. இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனில் நிறைய வீட்டில் இந்த பிரச்சனை இருக்குது. கணவன் சொல்கிறான் நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கலாம், சில வீட்டில் ஒய்ஃப் ஒத்துக்க மாட்டான், ஒய்ஃப் சண்டை போடுவாள். அதுமாதிரி வயசு வருஷமும் நடக்கிறது, வயசு வருஷம் நிறையா கேஸு. பட் இந்த மாதிரி கேஸும் இப்போ ஜாஸ்தி ஆக ஆரம்பிச்சிருக்கு. இறைவன் என்ன சொல்கிறாரு, உன்னுடைய இந்திரியங்களை நீ கட்டுப்பாட்டில் வச்சுக்கோ, இந்திரி சையம் பண்ணு, இந்திரி சையம் பண்ணி அக்னிஹோத்திரம் பண்ணேன்னா உன்னை நான் ரட்சித்து காப்பேன். ஒரு பெண் அந்த மாதிரி இருக்கிற பெண்ணு வீட்டை விட்டு வெளில போய் ஏதாவது காய்கறி வாங்கிட்டு வரா, வெளில போகிறா, ஏதோ பண்ணிட்டு வரா, அவளுடைய தேவைகளுக்கான விஷயங்கள் பண்ணிட்டு வரும்பொழுது அவளை இறைவனுடைய சக்தி காக்கும். அவள் மேலே எந்த ஒரு ஆணும் தவறான கண்ணால் பார்க்க முடியாது, அவள் மேலே கை வைக்க முடியாது. இறைவன் சொல்கிற கேரண்டி இது. எந்த வீட்டில் வந்து ஹோமம் பண்ணி செவுரு கருப்பாகலையோ அந்த வீடு சுடுகாடு. இது வந்து வேத மந்திரம் இல்லை, இது வந்து ரிஷி எழுதின வாக்கியம். உங்கள் வீட்டில் ஹோமத்தால் உங்கள் வீட்டில் இருக்கிற செவுரு கருப்பாகவில்லை என்றால், கருப்பானா வெள்ளை அடிச்சிருங்க, பட் கருப்பாயிடும்னு சொல்லிட்டு ஹோமம் பண்ணாமல் இருக்கக்கூடாது. அப்படி நீங்கள் பண்ணலைன்னா உங்கள் வீடு சுடுகாடு அப்படின்னு இறைவன் சொல்கிறார். அதே மாதிரி அதர்வேத மந்திரத்தில் இன்னொரு மந்திரத்தில் சொல்கிறாரு, அந்த பெண் வீட்டில் இருக்கிற அந்த கிரகஸ்தில் இருக்கிற அந்த பெண்மணி வந்து ரிஷிகளுடைய இடத்திற்கு போய் ரிஷிகளை தன்னுடைய வீட்டுக்கு அழைக்க வேண்டும். ஹே தபஸ்வி, எங்கள் வீட்டுக்கு வாங்க, எங்கள் வீட்டுக்கு வந்து யாகம் செய்யுங்க, எங்கள் வீட்டுக்கு வாங்க, நான் என் கையால் உங்களுக்கு சமைச்சு போடுறேன். ஸோ இந்த மாதிரி கிரகஸ்தில் இருக்கிற பெண்மணி பிரம்மோதனத்திற்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்க வேண்டும். பிரம்மோதனம்னா ஆத்மாவிற்கான உணவு. பஞ்சோதனம் வந்து நம்ம வாயால் சாப்பிட்றது, காதால் கேட்கறது, கண்ணால் பார்க்கறது, இதெல்லாம் பஞ்சோதனம்.
பிரம்மோதனம் வந்து ஆன்மீக உணவு, பிரம்மோதனம் வந்து வைதிக உணவு, பிரம்மோதனம் வந்து பிரம்ம வித்யா. ஸோ நாரி, ஒரு பெண் வந்து பிரம்ம வித்யாவிற்கு உகந்தவள். அந்த பெண் வந்து பிரம்ம வித்யாவை கேட்கணும், அந்த பெண் வந்து வேதத்தை கேட்க வேண்டும், அந்த பெண் வந்து ரிஷிகள்கிட்ட போய் சேவை செய்ய வேண்டும், ரிஷிகளை தன்னுடைய வீட்டுக்கு அழைத்து தன்னுடைய கணவரோட சேர்ந்து அந்த ரிஷிக்கு சேவை செய்ய வேண்டும். ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அப்புறம் கடைசியாக குருநாதர் சொன்னார், தவம் செய்ய செய்ய, தவம்னா வந்து வெறும்னா உட்கார்ந்து கண்ணை மூடி இறைவனுடைய நாம ஜபம் தவம் கிடையாது. அதுவும் தவம் தான். தவத்தில் முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, தவம் வந்து நம்ம செய்யும் பொழுது வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இன்ப துன்பம், லாப நஷ்டம், அதே மாதிரி வந்து வெப்பம் குளிர்ச்சி, இது எல்லாத்தையும் தாங்கிக்கிறது தான் தவம். ஸோ தவம் செய்ய செய்ய இறைவன் சொல்கிறாரு, உன்னுடைய ஞானம் வளரும், நீ ஞானியாக மாறுவாய். அதே மாதிரி யார் வந்து வேதத்தின் சத்தியத்தை புரிஞ்சுட்டாரோ அந்த மனிதன் மனுஷனாக இருக்க மாட்டான், அந்த மனுஷன் தபஸ்வியாக மாறிடுவான். வேதத்தின் உண்மையை, வேதத்தின் சத்தியத்தை யார் புரிஞ்சுட்டானோ அது அந்த மனிதன் சாதாரணமான மனிதனாக இருக்க மாட்டான், சாதாரணமான பெண்மணியாக இருக்க மாட்டாள், அவள் சத்தியமாக தபஸ்வினியாக மாறிவிடுவாள் அப்படின்னு குருநாதர் சொன்னார். இது வந்து சில பாயிண்ட்ஸ் தான் கவர் பண்ணேன், பட் இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ். நிறைய பாயிண்ட்ஸ் ரெப்புடேஷன் கூட இருக்கலாம். பட் பெண்களை பற்றி வந்த அதர்வேத மந்திரம் எல்லாமே I think first time வந்திருக்குன்னு நினைக்கிறேன் என்னுடைய சேனலில். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம். பெண்கள் கெட்ட வார்த்தை பேசக்கூடாது, பெண்கள் வந்து இந்திரியங்களை கண்ட்ரோல் பண்ணியிருக்கணும், பெண்கள் அக்னிஹோத்திரம் பண்ணணும், பெண்கள் வேதங்களை கேட்க வேண்டும், பெண்கள் யாகத்தை செய்ய வேண்டும், பெண்கள் வந்து கோமாதாவிற்கு சேவை செய்ய வேண்டும். பெண்கள் வந்து இந்த மாதிரி பண்ணி தன்னுடைய இந்திரியங்களை கட்டுப்பாட்டில் வச்சுண்டா இறைவன் சொல்கிறாரு, உன்னை நான் ரக்ஷா பண்ணுறேன், நீ எங்கே போனாலும் என்னுடைய காப்பு உங்ககிட்ட இருக்குது அப்படிங்கிற மாதிரி இறைவன் சொல்கிறார். ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.